நம்ம தட்டுல போட்டு சாப்பிடுற சாப்பாடு இந்தியாவிலேருந்து தான் வருது அப்படின்றத மறந்துட்டு இந்தியாவுக்கு எதிரான மனநிலையை மக்கள் மத்தியில கிரியேட் பண்ணி அதன் மூலியமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு முகமது யூனுஸும் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அமைப்பும். ஒரு காலத்துல இந்தியா கிட்ட தான் அரிசி வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா பங்களாதேஷ்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, நம்ம இந்தியா கிட்ட அரிசி வாங்குறதுனால தான் இந்திய பொருளாதாரம் நல்லா இருக்கு, நம்ம ஏன் இந்தியா கிட்ட அரிசியும் வெங்காயமும் வாங்கணும், நம்ம போய் பாகிஸ்தான் கிட்ட வாங்குவோம் அப்படின்னு வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்தியா கிட்ட வாங்கும்போது ஒரு டன்னுக்கு முன்னூத்தி ஐம்பது டாலர் அப்படின்னா பாகிஸ்தான் கிட்ட நானூறு டாலர். இதனால என்ன ஆயிருச்சு அப்படின்னா மறுபடியும் இந்தியா கிட்டே வாங்குவோம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்தாங்க. அவங்க இந்தியாவை தவிர்த்து பல நாடுகளை ஆப்ஷனா வச்சுக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து மாதிரியான நாடுகள் எல்லாம். இந்த ஒரு விஷயம் ஏன் அவங்க பண்ணுதாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க நாட்டுல அதிகமா அரிசி ப்ரொடியூஸ் பண்றாங்க. உலகத்திலே மூணாவது அரிசி ப்ரொடியூஸ் பண்ண நாடா பங்களாதேஷ் இருக்கு. ஆனா அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய டிமாண்டும் அவங்க ப்ரொடக்ஷன் பண்றதும் ரொம்பவே வித்தியாசம். அதனால அவங்க வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணல அப்படின்னா ஒரு கிலோவுக்கு முப்பதுல இருந்து நாற்பது ரூபா வரைக்கும் அதிகமாயிரும். ஏற்கனவே பங்களாதேஷ்ல வேலை வாய்ப்பு இல்லை, நிறைய பிரச்சனை. இதுல அரிசி விலை வேற கூட்டிட்டுனா மக்கள் இப்ப இருக்கக்கூடிய யூனிஸையுமே நாடு கடத்தி பறந்து போக வச்சிருவாங்க அப்படின்ற பயத்துல மறுபடியும் இந்தியா கிட்ட இறக்குமதி பண்ணணும், காஸ்ட் எஃபெக்டிவா கிடைக்கி நாட்டுக்குள்ளேயும் அந்த விலைவாசியை கட்டுப்படுத்த முடியுது அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் வரைக்கும் எங்களுக்கு ஒரு நாளைக்காவது அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த அளவுக்கு இந்தியா அரிசி ஏற்றுமதி பண்றதுல பங்களாதேஷ் ஒரு மேட்டரே கிடையாது. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஜிடிபியில பங்களாதேஷ் நமக்கு கொடுக்குற அரிசிக்கு கொடுக்குற காசு வந்துட்டு ஒரு விஷயமே கிடையாது. அப்படி இருந்தும் பொய் பிரச்சாரம் பண்ணி அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை நம்ப வச்சாங்க. இப்போ அவங்களுக்கு அதுவே பேக் ஃபயர் ஆகி மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வாங்கினா காசு அதிகமா இருக்கு, எங்ககிட்ட காசு இல்லை, கொடுக்க முடியல, இந்தியா நீங்களே மறுபடியும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற நிலைமைக்கு மறுபடியும் பங்களாதேஷ் அரசாங்கம் வந்திருக்கு. இந்தியாவை நம்பி தான் பங்களாதேஷ், இந்தியா இல்லைன்னா எதுவும் இல்லை அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம், ஒரு பாடமா இருக்கும் யூனுஸ் அரசாங்கத்துக்கு அப்படின்னு வல்லுநர்களால சொல்லப்படுது. நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.